சாதிய வாரிய கணக்கெடுப்பு மத்திய அரசு ஒப்புதல் அளித்ததுக்கு யார் யாரும் சொந்தம் கொண்டாடுறாங்க, சொந்தம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த குடியாத்தம் குடிகார குமரன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் வந்து அன்புமணி அண்ணனை வந்து ஒருமையில் பேசியிருக்கிறான். ஏண்டா குடிகார பயலே, நீ வாயை உடைக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோமா? ஆ பைத்தியக்காரன் கூட இந்த மாதிரி பேச மாட்டான்டா. நவ கலைஞர் போட்ட பிச்சைன்னு பேசுகிற உங்கள் ஆட்சியை அமர வச்சதே எங்கள் ஐயா போட்ட பிச்சை தான், சரியா? ஆ என்ன தெரியும் உனக்கு அன்புமணி அண்ணனை பற்றி? பாராளுமன்றத்திலே போகிற ஒரு நாளைக்கு பேசினா போதுமா? ஏன்டா அந்த மைத்துக்கு தானேடா நீங்கள் எல்லாம் இவ்வளோ நாளாக மத்திய அரசு சொல்லட்டும் மத்திய அரசு சொல்லட்டும், அதுக்கப்புறம் சாதிய வாரிய கணக்கெடுப்பு நடத்துகிறோம் அப்படின்னு மத்திய அரசை குறை சொல்லிட்டு கிடந்தீங்க. இந்த இந்த அழுத்தம் உங்கள் முப்பத்தி ஒம்பது நாற்பது எம்பிகள் தர முடியல. ஆ உங்கள் நாற்பது எம்பிகள் தர முடியல. இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீங்க, என்ன மாதிரி பிடுங்கினீங்க நீங்கள்? ஆ ஏன் நீ இன்னும் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு போற? நீ வாயை உடைக்கிற வரைக்கும் நாங்கள் பூ பறிச்சுட்டு இருக்கோமா எங்கள் கையெல்லாம்? ஆ பார்த்து அளவா பேசுறா கேப் மாதிரி மொல்ல மாதிரி கோதர் பையா. குடியாத்தம் குமரன் அவர்களுக்கு ஒன்றும் புரியலன்னு நினைக்கிறேன். நீ வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஆளுங்கட்சியுடைய சப்போர்ட்ல இந்த மாதிரி எல்லாம் யூடியூப்ல பேசிட்டு கிடக்குற, சரியா? நீ எல்லாம் பொது வெளியில வந்தேன்னு வச்சுக்கோ, எத்தனை சிப்பல்ஸ் வரும் தெரியுமா உனக்கு? ஆ என்னடா தெரியும் உனக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வரலாறு என்னன்னு தெரியுமா உனக்கு? இருபத்தி ஒரு பேரை சாவடிச்சதுக்கு காரணமே திமுக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆ இந்த துப்பாக்கி சூடு நடத்தியதற்கு காரணமே இந்த திமுக பண்ண அராஜகத்தினால் தான் சொல்லிட்டு கிடக்குறோம். இவர் தியாகி தியாகி பட்டம் கொடுத்துட்டாராம் கலைஞர். அந்த தியாகிகளால தான்டா மறுபடியும் உங்க உங்க முதலமைச்சர் முத்தமிழறிஞர் வந்து ஆட்சிக்கே வந்தாரு, புரியுதா? அடுத்த எலெக்ஷன்ல தேர்தல் புறக்கணிப்பு, எந்த ஆட்சி எங்களுக்கு இடஒதுக்கீடு தருகின்றதோ அதற்கு ஆதரவு என்று முழங்கியவர் என் இனமான காவலர் மருத்துவர் ஐயா. வன்னிய சமுதாய மக்கள் அந்த அதிருப்தியில், எம்ஜிஆர் மீது இருந்த அதிருப்தியின் காரணமாகத்தான் உங்களை ஜெயிக்க வச்சாங்க. ஜெயிக்க வச்சு அதுக்கப்புறம் நீங்க ஒரு இடஒதுக்கீடு கொடுத்தீங்களே, கொடுத்துட்டு அழுகிய மாம்பழத்தை தான்டா கொடுத்தீங்க. நீங்க அழுகிய மாம்பழத்தை தான் கொடுத்து அப்பயும் வஞ்சனை செஞ்சார் கலைஞர் அவர்கள். கலைஞர் அவர்களுக்கு தெரியும், இப்பொழுது இல்லை அவர். யாரால் கலைஞர் வந்து ஆட்சியில் மீண்டும் அமர்ந்தார் என்பது சரியா? படுத்துக்கிட்டே ஜெயிச்சார் எம்ஜிஆர். இந்த போராட்டத்திற்கு பிறகு வன்னிய மக்கள் எல்லாம் சொல்லி ஒரு மாற்றம் வர வேண்டும், கலைஞர் வந்தால் தந்து விடுவார் அப்படி என்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் தான் வந்தார். உங்க கலைஞர் என்ன பண்ணார்? சூதனமா நூத்தி ஏழு சமுதாய மக்களுக்கும் அதுல சேர்த்து கொடுத்துட்டாரு. எந்த சமுதாய மக்களும் போராடவே இல்லை. போராடாத மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுத்து நீங்க சமூக நீதி பேசுறீங்களா? சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுத்துக்கிறதா எத்தனை தடவை நாங்க போராட்டம் பண்ணிருக்கோம்னு தெரியுமா உனக்கு? அப்பொழுதெல்லாம் கொச்சைத்தனமாக பேசினீர்கள். எலெக்ஷன் வந்தா உங்க சாதி சாதிய வாரிய கணக்கெடுப்பு எடுக்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி இது சட்டமன்றத்துல கோரிக்கையா வச்சப்ப நாங்க மத்திய அரசு கிட்ட பேசுறோம்னு சொல்லி முதலமைச்சருக்கு வாய் வரல. மத்திய அரசு மீது பழி போட்டுட்டே இருந்தீங்க. இப்ப மத்திய அரசு ஒப்புதல் அளித்த உடனே நாங்க தான் நாங்க தான் இதை பெற்றோம், நாங்க தான் பெற்றோம்னு தலையில தூக்கி வச்சு ஆடுற. அதையெல்லாம் நீ தூக்கி வச்சு ஆடு, தூக்கி வச்சா தூக்கி வைக்காம ஆடு. அன்புமணி அண்ணனை ஒருமையில நீ பேசுறத நிறுத்தல மௌன, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. ஆளுங்கட்சி இல்ல அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வட்டத்தை விட்டு வெளில வந்து பேசி பாடுறா நீ நாதாரி பயலே, கோதர் பயலே, கோதர் மாதிரி ஒழிஞ்சுக்கிற போயிட்டு வீட்டுக்குள்ள. உனக்கு தான் பேச தெரியுமா? வாயை கிழிச்சிருவேன், வாயை உடைச்சிருவேன். என்ன இது? குடியாத்தம் குடிகார குமரனே, வாயடக்கம் தேவை உனக்கு. ஏதோ ஒரு யூடியூப் சேனல்ல உட்காந்துக்கிட்டு ஆளுங்கட்சியில ஆளுங்கட்சி சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா உனக்கு நல்லதே கிடையாது. லாஜிக்கா பேசுங்களா. எங்க பைலாவிலே இருக்கு, எங்க கட்சி பைலாவிலே இருக்கு, கட்சி தொடங்கின பைலாவிலே இருக்கு சாதிய வாரிய கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லி எத்தனை போராட்டங்கள் நாங்கள் நடத்திருக்கோம். இது தமிழக மக்கள் தெரியும். இந்த ஊடகம் உங்க உங்க கதையெல்லாம் எப்படி தெரியுமா? ஸ்டிக்கர் ஓட்டுறதே உங்களுக்கு வேலையா போச்சு. உங்களுக்கு எல்லாம் ஸ்டிக்கர் ஓட்டுறதே வேலையா போச்சு. நீ தானே புலம்புன. ஐயா அமைச்சர் துரைமுருகன் வந்து அவ்வளவு கோடி ஊழல் பண்ணிட்டாரு, இவ்வளவு பண்ணிட்டாரு, அவ்வளவு பண்ணிட்டாருன்னு குடி மாதிரி பேசுனீங்க. உனக்கு அப்ப வச்சாங்கல்ல ஆளுங்கட்சியில இருந்தா உனக்கு ஆப்பு வச்சாங்களா வாயை திறக்காத குமரான்னு. மீண்டும் மீண்டும் நீ பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருமையில் பேசுவதை நிறுத்திக்கொள் குடி குடிகார குமரனே. நீ எல்லாம் நேருக்கு நேரா வந்து நின்னு எங்க அன்புமணி அந்த முன்னாடி பேசுறேன்னா ஒண்ணுக்கு போயிடுவேடா, ஒண்ணுக்கு போயிடுவ. கோதர் பையா கோதர் மாதிரி பேசுற. ஸ்டிக்கர் ஓட்டுறதே உங்களுக்கு பொழப்பா போச்சு. உங்களுக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதே பொழப்பா போச்சு. அப்புறம் என்ன? பைத்திய பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் மாதிரியே பேசிட்டு இருக்கான் பாரு. வாயை உடைச்சிருவானா, அதை பண்ணிவிடானா, இதை பண்ணிவிடானா. தைரியம் தான் நேர்ல வந்து நின்னு பேசுறப்பா.